ஆவிகள் உலகம் இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைக்கி நான் சொல்ல போகிற உண்மை சம்பவம் சில மாதங்களுக்கு முன்பாக சென்னை ஐயப்பன்தாங்கல் பகுதியில் நிகழ்ந்த ஒன்றாகும். அங்கே இருக்கிற 7 மாடிகள் கொண்ட அப்பார்ட்மெண்ட் வீட்டில் வசிப்பவர் ராகவன். பூந்தமல்லியில் இருக்கிற தனியார் நிறுவனம் ஒன்றில் மேனேஜராக பணிபுரிகிறார். ராகவனுக்கு 50 வயது ஆகுது. ஒரு மகள், ஒரு மகன், 2 குழந்தைகள், மனைவி இருந்தாங்க. மகள் பெயர் கீர்த்தி, மகன் பெயர் கிருஷ்ணா. 2 பேருமே வாலிப வயசில் இருந்தாங்க. கீர்த்திக்கு கல்யாணமாகி கணவனோட ஹைதராபாத்தில் வசிக்கிறாங்க. மகன் கிருஷ்ணா பூந்தமல்லி பகுதியில் இருக்கிற தனியார் கல்லூரி ஒன்றில் இன்ஜினியரிங் 3ஆம் ஆண்டு படிக்கிறான். அந்த அப்பார்ட்மெண்ட்டில் 6வது மாடியில் ராகவனுக்கு சொந்தமான வீடு இருந்தது. அதே அப்பார்ட்மெண்ட்டில் 20 வயதான திவ்யான்ற இளம்பெண்ணுடைய குடும்பத்தினர் வசித்து வந்தாங்க. திவ்யாவின் அப்பா மத்திய அரசு பணியில் இருந்தார். திவ்யாவுக்கு 2 அண்ணன்கள் இருக்காங்க. அந்த 2 பேருக்குமே திருமணமாகி தனித்தனி ஏரியாவில் சென்னையிலே வசிக்கிறாங்க. கிருஷ்ணா படிக்கிற அதே இன்ஜினியரிங் காலேஜில் திவ்யாவும் 3வது வருஷம் படிக்கிறா. இன்ஜினியரிங் தான் படிக்கிறா. வெவ்வேறு கிளாஸஸ்ஸு. இதனால் 2 பேருமே ஒன்றா காலேஜுக்கு போகிறது வர்றது எல்லாம் அப்படி ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நடந்துக்கிட்டாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளார லவ்வும் ஓடிக்கிட்டு இருந்தது. இவங்களுடைய லவ் மேட்ரு 2 வீட்டுக்குமே தெரியும். அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களுக்கு ஜாதி மதமெல்லாம் கவலை இல்லை, நாங்கள் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், ஆனால் ஒரு கண்டிஷன், படிப்பை நல்ல விதமாக முடிச்சுட்டு நீங்கள் வேலைக்கு போகணும், அதுதான், அதுக்கப்புறம் தான் கல்யாணம் நடக்கும். நாங்கள் ரெண்டு பேருக்குமே சம்மதம். அதிலிருந்து ரெண்டு குடும்பத்தினருமே ரொம்ப சொந்தக்காரர் மாதிரி பழகிட்டு வந்தாங்க. ஒரே பில்டிங்கில் இருக்கிறதுனால அதுவும் சௌகரியமாக போச்சு. இப்படிப்பட்ட நேரத்தில் ஒரு நாள் திவ்யா மட்டும் அப்பார்ட்மெண்ட்டினுடைய மொட்டை மாடியில் சூற்றில் அமர்ந்து பேசிக்கிட்டு அவள் ஃப்ரெண்ட்ஸோட அரட்டை அடிச்சுக்கிட்டு இருந்தா. அதாவது ஃபோனில், செல்ஃபோன் மூலமாக பேசிக்கிட்டு இருந்தா. அப்போ பேலன்ஸ் மிஸ் ஆகி 7வது மாடி மேலே 8வது மாடி அதிலிருந்து விழுந்து அங்கேயே ஸ்பாட்லேயே இறந்துட்டா. திவ்யாவின் எதிர்பாராத இந்த மரணம் எல்லா ரெண்டு குடும்பத்தையுமே உலுக்கிடுச்சு. டோட்டலாகவே இந்த பில்டிங் பூராவே ரொம்ப எல்லாருக்குமே சோகமாக இருந்துச்சு. ஆனால் கிருஷ்ணா தான் ரொம்ப பாதிக்கப்பட்டார். அதாவது திவ்யா திவ்யான்னு இடைவிடாமல் பேசி அழுது புலம்பிக்கிட்டு இருந்தார். யார் என்ன சமாதானம் பண்ணாலும் ஏற்றுக்கல. இதனால் பெரியவங்களுக்கும் கவலையாக போச்சு, மகன் ஏதாவது தற்கொலை பண்ணிக்குவானோ அப்படின்னு. ஆனால் ஒரு அதிசயம் என்னன்னா, ஈமச்சடங்குகள் கர்ம காரியங்களெல்லாம் நடந்த பிறகு கிருஷ்ணா கிட்ட மாற்றம் வந்தது, அழுறது நிறுத்திட்டார். ஆனால் அதுக்கப்புறம் வந்து எங்கேயோ ஆகாயத்தை பார்த்த மாதிரி வெறிச்ச பார்வையோடு உட்காந்துருந்தார். யாருக்கிட்டையும் பேசுறதில்ல, பழகிறது இல்லை, ரொம்ப சோகமாக இருப்பார். இப்படிப்பட்ட நிலையில் ஒரு நாள் கிருஷ்ணா திடீர்னு திவ்யா திவ்யா எங்கே இருக்க அப்படின்னு சத்தம் போட ஆரம்பிச்சிட்டார். அப்பா அம்மா ஓடி வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அப்பா அப்பா திவ்யா என் காதில் பேசினாப்பா, நான் இங்கே தான் இருக்கேன், இன்னும் போகலை, நீயும் வந்துடு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போவோம்னு சொல்கிறாப்பா அப்படின்னு கிருஷ்ணா வந்து பெற்றோர்கிட்ட சொல்கிறார். நீ திவ்யாவையே நினச்சிக்கிட்டு இருக்கிறதுனால அவள் வந்து உன் காதில் பேசுகிற மாதிரி உனக்கு தோணுதுப்பா. நீ திவ்யாவை நினச்சிக்கிறது வருத்தப்படுறது முதல்ல நிறுத்து. சினிமா பாரு, டிவியில் பாட்டு கேளு, அம்மா கிட்ட பேசு, எல்லாருக்கிட்டையும் வழக்கம் போல் பழகு அப்படின்னு அப்பா அட்வைஸ் கொடுக்குறாரு. அப்போதைக்கு அமைதியான கிருஷ்ணா. ஆனால் தினம் தினம் வந்து இது தொடருது. அதாவது திவ்யா என்னை கூப்பிட்றா, சாக சொல்கிறா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா போயிடலாம் அப்படின்னு சொல்கிறா அப்படின்றது நிறுத்தலை. அதனால் பெற்றோர்களுக்கு கவலையாக போச்சு. இந்த நிலையில் ஒரு நாள் கிருஷ்ணாவை காணோம். படுக்கையில் படுத்துக்கிட்டு இருந்த படுக்கை காலியாக இருந்தது. இதனால் பெற்றோர்களுக்கு திடுக்கிட்டு போச்சு. ஆனால் ரெண்டு பேருமே புத்திசாலித்தனமாக ஒரு காரியம் பண்ணாங்க. நேராக மொட்டை மாடிக்கு போகிறாங்க. அவங்க எதிர்பார்த்த மாதிரி மொட்டை மாடியில் தான் இருந்தார் கிருஷ்ணா. அதாவது திவ்யா இறந்த அதே இடத்துல கைப்பிடி சுவர் மேலே, பேரப்பட் வால் மேலே நின்றுக்கிட்டு இருக்கார் கீழே குதிக்கிறதுக்காக. இவங்க திடீர்னு எதுவும் சத்தம் போடாமல் பின்னாடியே போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க.
ஏன்பா இந்த மாதிரி பண்ணலாமா, எங்களுக்கு நீ இருக்கிறது ஒரே ஆம்பளை பிள்ளை, நான் என்னப்பா பண்ணுவேன் அப்படின்னு ரெண்டு பேருமே அழறாங்க. கிருஷ்ணா அதுக்கப்புறம் ஏதோ கனவுலேருந்து விழிச்ச மாதிரி, நான் ஏம்மா இங்கே வந்தேன், நான் எப்படி வந்தேன், நானா அப்படின்றாரு. அப்புறம்தான் ஆமாம் ஞாபகம் வருது, திவ்யா தான் வர சொன்னா, வா மாடிக்கு வா மாடிக்கு வான்னு கூப்பிட்டா, அதனால தான் வந்தேன் அப்படின்றாரு. இங்கேருந்து குதிக்க சொல்கிறா அவ அப்படின்னெல்லாம் பிதட்ட ஆரம்பிச்சிட்டார். கிருஷ்ணாவுடைய அப்பாவுக்கு அப்போ தான் சீரியஸ்னஸ் புரிஞ்சுது ராகவனுக்கு. இதை இப்படியே விடக்கூடாது, ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் குதிச்சிருவான் இவன், நம்ம வந்து 24 மணி நேரமும் காவல் இருக்க முடியாது, நம்ம தூங்குற அசந்து தூங்குற நேரம் என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது, இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு எங்களுடைய ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நேரில் வந்தார். அவர் சொன்ன தகவலை தான் இவ்வளோ நேரம் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். சித்தர் ஐயா முன்னாடி உட்கார வச்சேன். ஐயா சொன்னார், நீ நினைக்கிறது கரெக்டு தான், திவ்யாவுடைய ஆத்மா தான் அவனை வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கு, எதாக இருந்தாலும் முடிஞ்சு போச்சு, இனிமேல் வந்து அவனை வந்து தற்கொலைக்கு தூண்டக்கூடாது, அது தவறு, அந்த ஆத்மாவுக்கு கர்மா தான் வரும். காரணம் என்னன்னா அந்த பெண்ணு வந்து அவன் பேரில் வச்சிருக்கிற காதல் தான் காரணம். ரொம்ப அளவு கடந்து போயிடுச்சு, வருத்தமாகவும் இருக்குது, நம்ம இப்படி நிலை மாறிட்டோமே, நம்ம அடுத்த நிலைக்கு வந்துட்டோம், ஆத்மா நிலைக்கு அப்படின்னு சொல்லி அதுவாக சிந்தனை பண்ணி ஒரு முடிவுக்கு வந்துடுச்சு. தற்கொலை தான் ஒரே வழி அப்படின்னு. நான் தடுத்து கொடுக்குறேன், கவலைப்பட வேண்டாம்னு சொல்லிட்டு பரிகாரமெல்லாம் சொன்னார். அந்த பரிகார பூஜைகளெல்லாம் செய்ய சொன்னார். அந்த பெற்றோர்கள்ட்ட சொல்லி அவங்க பெற்றோர் திவ்யாவுக்கு ஆத்மா சாந்தி கொடுக்கறதுக்கான பரிகாரம் செய்ய சொன்னார். இதெல்லாம் செய்த பிறகு நார்மல் ஆகிட்டார் கிருஷ்ணா. அந்த அழைக்கிறது, காதில் வந்து பேசுகிறதெல்லாம் இல்லை, நின்று போச்சு. இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம்.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
ஐயா வணக்கம். நான் சவுதி அரேபியாவிலேருந்து ஹரி வெங்கடேஷ் பேசுகிறேன். ஐயா ஒரு சந்தேகம் ஐயா. இப்போ தற்போது நடந்த அந்த விமான விபத்து இருக்கு இல்லையா, உலகம் ஃபுல்லாக பேசப்படுது, நிறைய உயிர்கள் போயிட்டு இருக்கு. 241 உயிர்கள், 280 பேர் கிட்டத்தட்ட இறந்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பேர் இறந்ததுனால நிறைய பேர் இது வந்து ஒரு பேசு பொருளாக இருக்கிறதுனால நான் இதை கேட்குறேன். இது இந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நடந்ததில் மனித தவறு இருக்குங்களா ஐயா? இல்லை சதி திட்டம் ஏதாவது இருக்குங்களா? இல்லை இயந்திர கோளாறு மூலமாக தான் நார்மலாக தான் ஆக்சிடெண்ட் ஆச்சுங்களா? இதை தெரிஞ்சுக்கணுன்னு எல்லாரோட சார்பாக நான் கேட்குறேன். கொஞ்சம் சித்தரையாட்ட கேட்டு சொல்ல முடியுங்களா? நன்றி.
இது குறித்து நான் சித்தரையா கிட்ட பேசினேன். அவர் ஆரம்பத்தில் பதில் சொல்ல மாட்டேன்ட்டார். இந்த கேள்வி வேண்டாம் அப்படின்னார். ஆனால் நான் வற்புறுத்துனதுனால ஒரே வார்த்தையில் முடிச்சுக்கிட்டார். என்னன்னா, இந்த அகமதாபாத் விமான விபத்துக்கு காரணம் மனித தவறு தான், மனிதர்களால் மறைமுகமாக ஏற்படுத்தப்பட்ட தவறு அப்படின்னு மட்டும்தான் சொன்னார். அதாவது இது நாச வேலை தான் காரணம் அப்படின்றது அர்த்தம்.
ஐயா வணக்கம். என் பேர் சஞ்சய்குமார். நான் வந்து மும்பை பக்கத்தில் பன்வல்லங்கிற இடத்துல இருக்கேன். இதுக்கு முன்னாடி 2-3 கொஸ்டின் அனுப்பியிருக்கேன், நீங்கள் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. இப்போ எனக்கு என்ன கேள்வின்னா ஐயா, நம்ம தேன் சாப்பிடலாமா? அதனால் வந்து கர்மா வருமா? ஏன்னா ஜெயின் மதத்தில் வந்து தேன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. எதுக்குன்னா அந்த தேனீக்களோட உழைப்பை நம்ம திருடி தின்றதுக்கு சமம் அது. அதனால கர்மா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா ஐயா? தயவுசெய்து எனக்கு இந்த கேள்விக்கு பதில் கொடுங்கய்யா.
தேன் சாப்பிட்லாங்க. ஏன்னா சித்தரையாவே வந்து சில பரிகாரத்துக்கு இது கொடுப்பார், தேன் கொடுப்பார், சாப்பிட சொல்லுவார். ஜெயின்ஸினுடைய கருத்து சரிதான், அவங்க சொல்கிறது ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஆனால் காய்கறி பறிக்கிறோமே, கத்திரிக்காய் வெண்டைக்காய் இதெல்லாம் வந்து எப்படி அதனுடைய பர்மிஷன் கேட்டால் பறிக்கிறோம்? அது வந்து உழைப்பினால் அது வெளிப்படுத்தின காய்கள் தானே அதெல்லாம். அது பறிக்கிறதுக்கு இப்போ பாவம் வராதா, கர்மா வராதா? மருவத்தூர் பங்காரு அடிகள் மறைவுக்கு நான் ஒரு நினைவுக்காக ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தேன். நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். ரெகுலராக பார்க்குறவங்க நினைவு கூறுவாங்க. அதில் ஒரு சம்பவத்தை நான் குறிப்பிட்டிருந்தேன். அவர் ஆரம்ப காலத்தில் இது கையில் வேப்பிலை கொத்துகள் எடுத்துட்டு பின்னாடியே வருவார், சாமி கும்பிட்டுட்டு. பின்னாடியே வரும்போது ஒரு அம்மா கை குழந்தைய படுக்க வச்சாங்க. அவர் வந்து அந்த அடுத்த அடியை எடுத்து வச்சா அந்த குழந்தை மேலே தான் வந்து அடி வைக்கணும். ஆனால் அவர் கண்ணை மூடிக்கிட்டு வராரு. அந்த மாதிரி சொல்லியிருந்தேன். அவர் அப்படியே நின்றுட்டார். தூக்குன கால் அப்படியே நிற்கிது. எல்லாரும் சத்தம் போடவும் அந்த அம்மா குழந்தைய எடுத்துட்டாங்க. அதுக்கு பிறகு தான் நடந்து வந்தாருன்னு சொன்னேன். ஒரு அன்பர் சமீபத்தில் அந்த வீடியோ காட்சியை அனுப்பியிருந்தார். வீடியோன்னா அவர் பின்னாடியே நடந்து வர்ற காட்சி. அதை இங்கே வெளியிடுறேன் பாருங்கள்.
நான் சொல்கிறது உண்மைதான் அப்படின்றதுக்கு அடையாளமாக இது வெளிப்படுத்துகிறேன். ஈரான் இஸ்ரேல் போர் குறித்து பலர் கேள்வி கேட்குறாங்க. அதில் சித்தரையா சொன்ன சாராம்சம் என்னன்னா, ரெண்டு பேருமே தாக்கிக்குவாங்க, இஸ்ரேலும் ஈரானும் ரெண்டு பக்கமுமே சேதம் பலமாக இருக்கும். அதுக்கு அடுத்ததாக அமெரிக்கா இஸ்ரேல் சார்பாக களத்தில் குதிக்கும். அமெரிக்கா ஈரானை தாக்க ஆரம்பிக்கும். அந்த தாக்குதல் கொஞ்சம் பலமாக இருக்கும். அதை கண்டு திகைத்து போன ஈரான் பேசாமல் சண்டையிலேருந்து வாபஸ் ஆகிடும் அப்படின்றது சித்தரையா சொன்ன கருத்து. இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.